அங்கால ரோட்டே தெரியல. அதாவது ஒரு 200 மீட்டருக்கு அங்கால ரோட்டே தெரியல, ஃபுல்லா மூடிப்பட்டு.
மரங்கள் எல்லாம் சும்மா சுழண்டு சுழண்டா ஆடுது. அதை பார்க்கவே
ஆனா இந்தியாவிலேருந்து எப்படி ஏதாவது ஒரு சாமான் கரை ஒதுங்கி வந்து பாக்க பாருங்க, ஆவின் பால் வந்திருக்கு. இது இந்தியா தயாரிப்பா இந்தியாவில இல்ல. ஆனா கிராமப்புறங்கள்ல கடற்கரை சைடுல சரியான சிக்கலை கொடுத்து காத்தண்டா போன் இப்படி இப்படி போன அப்படியே காத்து இப்படி இப்படி ஆடுது. அவ்வளோ கடலை பாருங்க, ரோட் அப்படியே ஏறி வந்துட்டுதான் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரோட்டே தெரியல இருக்கு.
குப்பை கொண்டு வந்து போட்டுட்டான், போட்டு கிடக்கு.
குடும்பம் கோயில் மூழ்கிடு வேணா. இந்த பாருங்க, அதுண்ட அந்த இது ஃபுல்லாவே உள்ளாட்டுட்டு தண்ணி கொட்டில்களுக்குள்ள. இந்தியா தயாரிப்பு இந்தியாவில தான் இருந்து வந்திருக்கும் என்ன நான் நினைக்கிறேன். நிறைய போத்தல்கள், நிறைய ஐட்டங்கள் கிடக்கு, தேடி பார்க்கலாம கிடக்கு இதுக்குள்ள. ஆனால் காரைநகர் ரோட் கடலுக்குள்ள போட்டுது. இந்த எல்லாம் ஓடி ஓடி திரியலாம். அதுவும் இந்தியா கடற்கரையில இருந்து தான் வந்திருக்கும் நினைக்கிறேன். இங்கே பூஸ்ட் ஏன்னு சொன்னா இது அப்படியே இந்தியா தான். இந்தியா சைடுல இந்தியாவில் இந்தியா தயாரிப்பு தான் ஃபுல்லா இந்தியாவில இருந்து தான் இந்தியாவில் வந்திருக்குது. இவ்வளோ பெரிய நத்தையை பார்த்துருப்பீங்களா யாராவது? இவ்வளோ பெரிய நத்தையை பார்த்துருப்பீங்களா? எனக்கு இப்படி காத்தடிச்சுன்னா இந்த கட்டெல்லாம் அப்படியே போடும் இந்தியாவில். இந்த பாருங்க, நாங்கள் மானிப்பாயால வந்து யாழ்ப்பாணம் ஏறுற ரோட், மானிப்பாய் வீதியால வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஏறு
குப்பை போடக்கூடாதுன்னு போட்டு அங்க போட்டு கிடக்கு.
கெழுறா. இதுல ஒரு பனை, இது முறிஞ்சு மற்ற பனை இதுல சாஞ்சு போய் நிக்குது. ஆற்ற வீட்டுக்கு ஆபத்தோ தெரியல. உங்களுக்கு இந்த சத்தமும் விளங்கும். ஆட்டோ ஆடிக்கொண்டே இருக்குது, ஒரே இடத்துல தான் நிக்குது. ஆனா இந்த காத்து ஆட்டிக்கொண்டே நிக்குது. சரியான காத்தா கிடக்குது. நான் ஐயோ, எனக்கு இதுக்கால போக பயமா கிடக்குது. என்னன்னு சொன்னா இந்த பனையில ஆடுற ஆட்டத்தை பாருங்க. போய் இந்த ஆட்டோக்கு மேல முறிஞ்சு விழுந்துச்சுன்னு சொன்னா எந்த கதை சரி. அவங்க இருந்தது கடை எப்படி இங்க வந்துட்டு கோயிலே அரிச்சு விழுத்த போதுன்னு நினைக்கிறேன். இந்த அலைய வந்து தண்ணியால் போய் போய் தள்ளி தள்ளி கொண்டு நிற்கிறாங்க கடைகளுக்கு பாருங்க. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. நான் இப்போ ஒரு அவசரமான வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். என்னன்னு சொன்னால் மைக்கெல்லாம் கொண்டு வரையில ஒரு டவுனுக்கு வலிக்கிட்டான், ஒரு அலுவலா டவுனுக்கு வலிக்கிட்டான். அப்போ இந்த காற்று புயல் மழை காற்று அடிக்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. ஆட்டோ பிரட்ட போது போல எனக்கு அப்படித்தான் இப்போ உள்ளுக்கு அடிச்சு கொண்டு இருக்கு. வெளியில நின்று எடுக்க முடியுது இல்லை. காற்று குடை பிடிச்சா குடிய முறிக்குது, மழை நனையுது, சரியான கஷ்டமா இருக்கு. வெளியில நின்று வீடியோ எடுக்கிறது சரியான கஷ்டமா இருக்கு. அதால ஆட்டோக்குள்ளேயே எடுக்கிறது உங்களுக்கு இந்த சத்தமும் விளங்கும். ஆட்டோ ஆடிக்கொண்டே இருக்குது, ஒரே இடத்துல தான் நிக்குது. ஆனா இந்த காத்து ஆட்டிக்கொண்டே நிக்குது. சரியான காத்தா கிடக்குது. நான் டவுன் சைட் போய் வீடியோ எடுத்திருக்கேன், அது உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா டவுனுக்குள்ள அவ்வளோண்டு பெரிய ஆபத்து இல்லை. ஆனா வார பாதையில காத்து செம்ம அடி அடி சொல்ல இல்லாத அளவுக்கு காத்து அடிக்குது. ஆனா 2 மணிக்கு தான் புயல் என்று சொல்லினோம். அதுக்கு முதலே இவ்வளவு ஒரு பெரிய இதா இருக்குது. நான் நினைச்சு கூட பார்க்கல எப்படியும் நிறைய பனைகள் தென்னைகள் முறிஞ்சு விழக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஆனா நான் டவுனுக்கு இருந்து எங்கட ஏரியா, அதாவது பண்டத்தரிப்பு மட்டும் வந்தனா ரோட்டு வழியில எந்த பனைகளுமோ எந்த இதுவுமோ இல்லை. டவுனுக்கே அவ்வளோ பெரிய இல்லை. வெள்ளம் நிறைய போட்டிருக்கு, அதாவது மழைக்கு நிறைய வெள்ளம் வேறு இருக்கு. இந்த புயல் காத்தால எந்த ஆபத்தும் இல்லை. ஆனா கிராமப்புறங்கள்ல கடற்கரை சைட்டுகள்ல நிறைய ஆபத்துகள் இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். மற்றது கிழக்கு பகுதியில தான் சொல்ல முடியாத துயரங்கள். கிழக்கு பகுதியில் நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய காணொலிகள்ல பார்த்துருப்பீங்க. சரியான காத்து, புயல், மழை, பாவங்கள் சரியா கஷ்டப்படுவாங்க. வடக்கில இன்னுமே எனக்கு தெரிஞ்சு சில பகுதிகள் தான் அப்படி ஆபத்தான இடங்கள் இருக்குது. எங்களோட யாழ்ப்பாண நகரம் இன்னுமே இந்த பெரிய ஆபத்தை சந்திக்கல. வெள்ளம் கொஞ்சம் போட்டிருக்குது, ஆனா புயல் காத்தால எதுவும் அவங்க சந்திக்க முடியல. நான் இப்போ ஒரு வயல் கரைக்கு அதெல்லாம் எடுத்துக்கொண்டு இங்கால எங்களோட ஊருக்கு இருக்கிற வயலுக்கு வந்திருக்குன்னு சரியான காத்து, ஆட்டோவே ஆட்டிக்கொண்டு இருக்கு. எல்லா காணொலியும் நாங்கள் உங்களோட வீடியோல தாரேன். மைக் கூட நான் கொண்டு வரல. என்னன்னு சொன்னா நான் வீடியோ எடுக்கிற பிளான்ல வரேன். இப்போ வந்தா பிறகு தான் இதை எப்படி எடுத்து உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி ஒரு அவசரத்தில் எடுத்துக்கொண்டிருக்கேன். பாருங்க எல்லாம். மறக்காம புதுசாக யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொன்னா நாங்கள் யாழ்ப்பாணம் ஒரு அலுவலாக வந்த நாங்கள் வந்த இடத்த இந்த டிட்வா புயலா ரெண்டு புயல் இலங்கை இன்றைக்கு தாக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ யாழ்ப்பாணத்தில் நிலவரத்தை பார்ப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம். மழை உண்மையாகவே கடுமையாக பெய்து கொண்டிருக்கு. காற்றுகள் ஆனால் வெளியில் அடிக்குது. இங்கே கட்டடங்கள் இருக்கபடியா டவுனுக்கு பெருசாக அடித்த மாதிரி எனக்கு தெரியல. அவ்வளோண்டு பாதிப்பு டவுனுக்கு இல்லை. ஆனால் வெளி வெளி இடங்களில் சரியான பாதிப்பு. இலங்கையில் உண்மையாகவே வேறு இடங்களெல்லாம் கடுமையான பாதிப்பு இருக்குது. வெள்ளங்கள் எப்படி பாயுதுன்னு பாருங்க. ஆனால் இங்கே யாழ்ப்பாணத்தில் அப்படியே இன்னும் இல்லை. வெள்ளங்கள் சில இடங்கள்ல இருக்குது. அங்கால் சைட்டுகளில் பார்த்தா காற்று சரியாக மரங்கள் எல்லாம் சில இடங்களில் முறிச்சு இருக்குது காற்று. ஆனால் காற்று அடிக்குது இல்லைன்னு சொல்ல, இந்த குடிகள் எல்லாம் விழுக்குது பாருங்க, காற்று அடிக்குது தான். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளம் இன்னுமே வத்தையில. இது இங்கே வெள்ளம் வளமையாகவே இருக்குது. இந்த வெள்ளம் வத்தையில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆமாம், காற்றை பாருங்க, காற்று அடிக்குது. குடை பிடிக்க முடியாத அளவுக்கு காற்று அடிக்குது. கை காலெல்லாம் இழுத்து இங்கெல்லாம் வெள்ளங்கள் இருக்குது. நேற்று தான் மாவீரர் நாங்கள் முடிஞ்ச கொடிகள் இன்னும் கலட்டையில். மழை இப்போ கொஞ்சம் பிளக்குது, இப்போ கொஞ்சம் நல்லா பிளக்குது. மினக்கெட்டு நான் ஆட்டோவில் வந்தேன்னா நான் குடையெல்லாம் வந்துட்டு வீடியோ எடுக்கணுன்றதுக்காக ஒரு குடையை வேண்டி வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கேன். ஆனால் காற்று வெளி சைடு, அதாவது டவுனுக்கு கட்டடங்கள் இருக்கிறபடியே அவ்வளாண்டு அடிக்கலைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா மழை தூறுது, கொஞ்சம் பிளத்து பெய்யுது, தூறுது, கொஞ்சம் பிளத்து பெய்யுது. இந்த ஆக மழை பெய்யலை. இது டவுனுக்குள்ளே இருக்கிற கள நிலவரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரோட் மின்சார நிலைய வீதி. வாகனம் பஸ்ஸுகள் நிற்கிறத பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நர்மதா நகைக்கடையை பாருங்க. அப்பா, குடை பிடிக்க முடியல, ஆட்டுது சரியா. இப்போ நான் டவுனுக்கு தான் நிற்கிறோம். ஆனால் ஒரே இருட்டாக இருக்குது. காரணம் என்னென்னா கரண்ட் எல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. எங்கேயோ மரங்கள் முறிஞ்சு விழுந்து கரண்ட் போஸ்ட்டுகள் எல்லாம் முறிஞ்சு கரண்ட் நிப்பாட்டிட்டாங்க. இப்போ அப்படியே நடந்து நடந்து நாங்கள் ஆஸ்பத்திரி வீதிக்கு வந்துட்டோம். பஸ்ஸுகள் எல்லாம் போகுது. ஆனால் இங்கே கதைக்குன்னா ஏனையின் ரோட்டில், அதாவது வவுனியாவிலேருந்தெல்லாம் பஸ் இங்கே வர முடியாமல் இருக்குது, வவுனியாவிலெல்லாம் வெள்ளம் நிரம்பினபடியாக இங்கே வர இல்லாமல் இருக்குன்னு சொல்லி. ஆனால் வாகனங்கள் போய்க்கொண்டு தான் இருக்குது. அப்பா, குடை பிடிக்க முடியல, குடை முறிக்குது. காற்றை பாருங்க எப்படி இழுக்குதுன்னு. டவுன் சைட்டுக்கு இருக்கிறபடியாயே குடை பிடிக்க முடியல. இதே வெளியில என்று சொன்னால் குடையோ ஆக்களை தூக்கி கொண்டு போயிடுவேன்னு தான் நினைக்கிறேன். வா, மழை வெளுத்து வாங்க துவங்கிட்டு. நான் வீடியோ எடுக்க துவங்க மழை லைட்டாக தான் பெய்தது. இப்போ பாருங்க வெள்ளத்தை எப்படி வெள்ளம் ஓடுதுன்னு. இன்றைக்கு பின்னேரத்துக்கிடையில் இங்கே ஒரு பிடி பிடிக்கும்னு நினைக்கிறேன். தண்ணி ஓடிக்கொண்டே இருக்குது. பஸ் ஸ்டாண்டில் நிலவரத்தை பாருங்க. நாங்கள் டவுனுக்கு வந்தால் முக்கியமாக அந்த பஸ் ஸ்டாண்டை காட்டுறது வழக்கம். என்ன சொன்னால் மெயின் இடம், வாகனங்கள் போக்குவரத்து இந்த மாதிரி இந்த மக்களுக்கு தெரியாதானே. ஆனால் பஸ்ஸுகள் போய்க்கொண்டிருக்குது. இங்கே இருக்கிறவ சொல்லினோம் வவுனியாலெல்லாம் அந்த ஏனையன் ரோட்டில் இருக்கிற ஒரு பாலத்தடி வெள்ளம் ஏறி வாகனம் போக முடியலன்னு ஆட்கள் சொல்லினோம். ஆனால் நிலவரங்கள் தெரியலை. நாங்கள் கொஞ்சம் பெரிய குடையாக வேண்டினத்தில் காற்றுக்கு ஈஸியாக இருக்குது தூக்கி எறிய. அதால் குடை பிடிக்கிற சரியான கஷ்டமாக இருக்குது. கையெல்லாம் உழையுது. ரெண்டு அமர்த்தி பிடிச்சு கொண்டு இருக்க வேண்டி கிடக்கு. ஏதோ கல் எறிகிற மாதிரி கேட்குது. அப்படியே நாங்கள் கஸ்தூரியார் ரோட்டுக்கு திரும்புவோம். இதுக்கால கஸ்தூரியார் ரோட்டுக்கு திரும்பி பார்ப்போம் என்ன நிலவரம்னு சொல்லி. தண்ணியால் போய் போய் தள்ளி தள்ளி கொண்டு நிற்கிறான் கடைகளுக்கு பாருங்க. கடைகள் ஃபுல்லாக தண்ணி உள்ளாட்டு வலிச்சு வலிச்சு கொண்டு இருக்கிறான். தூவானம், அதாவது காற்று கடிச்சு அப்படியே உள்ள போய் வலிச்சு கொண்டு நிற்கிறான். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ உள்ள போய் நிற்கிறான். வெள்ளம் அப்படி ஏறி இருக்குன்னு பாருங்க கடைகளுக்குள்ள.
இது நியூ மார்க்கெட்டில் ஒன் வே அந்த கூடுதலாக நான் தெரிஞ்சிருக்கும். கஸ்தூரியார் ரோட்டோட அப்படியே திரும்பி மின்சார நிலைய வீதி ஒரு ரவுண்ட் ஒன்று சுற்றி கொண்டு வந்தாச்சு டவுனுக்கு உள்ளுக்கு. என் பாப்பா நான் வெளியால் போய்க்கு அப்படியே ஃபுல்லாக காட்டி கொண்டு போகிறேன். கடையெல்லாம் பாருங்க, வலிச்சு தண்ணியை வலிச்சு கொண்டே இருக்கிறோம். பைபர் வச்சு எல்லாரும் வலிச்சு கொண்டே இருக்கிறோம். வெள்ளம் உள்ளடையில ஆனால் மழை தூவானம், அந்த காற்று கொஞ்சம் வேகமாக அடிக்கிறபடியாக கடைகளுக்கு உள்ளுக்கு எல்லாம் தூவானம் அடிச்சு, ஒரு சரியான வேகம் தானே காற்று, உள்ளுக்கெல்லாம் தூவானம் அடிக்கிறபடியாக கடை தண்ணியில் வலிச்சு கொண்டிருக்கணும் ஆக்கள். பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை நீர் போகிற கேன், நம்ம யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து அப்படியே இந்த இது கீழால் போகிற ரோட்டுகள்லாம் இதுக்கால போய் அப்படியே கீழால் போய் பண்ணைக்கு போகிறது தெரியும் தானே அந்த பாதை. மரங்களை பாருங்க, டவுனுக்கு இருக்கிற மரங்களை பாருங்க. இது கொஞ்சம் அவ்வளாண்டு ஆடையில், ஆனால் வரைக்க இது கொஞ்சம் உயரம் குறையும். கொஞ்சம் உயரமாக இருந்தால் தான் காற்றுக்கு முறிய பார்க்கும். அப்போ இதுகள் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மரங்களை பாருங்க எப்படி ஆடுதுன்னு சொல்லி. நான் டவுன் சைடுக்கு அவ்வளாண்டு பெரிய கரைச்சல் கொடுக்காதுன்னு நினச்சேன். ஆனால் ஆட்டம் காட்டுதான். இப்போ இதே இப்படியே தான் கிராமப்புறங்களில் நிலைமையை யோசிச்சு பாருங்க. இங்க பாருங்க, தண்ணி ஓடிக்கொண்டிருக்கபடியாக தான் இதில் வெள்ளம் இல்லை. இப்போ கொஞ்ச நேரம் மழைக்கே இப்படி தண்ணி ஓடுது. சரியான வெள்ளம். இப்போ நான் வரைக்கே இல்லை இதில் வெள்ளம். இப்போ கொஞ்ச நேரம் பெய்த மழைக்கு வந்துட்டு வெள்ளம். ஸோ பழக்கடலைண்ணா இது. கேஜியா வார கேஜியா தான் ஒரு அலுவலக கடையை கொண்டு வந்து விட்டு நிற்கிறேன். டவுனுக்கு வீடியோ எடுத்தேன் நான். ஆள் வந்து கொண்டு இருக்கிறார் சாமான சுமந்து கொண்டு. கேட்போம் ஆள்கிட்ட புயல் நிலவரங்கள் யாழ்ப்பாணம் என்ன மாதிரின்னு கேட்போம். கூட இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக வாங்கினான். சொல்லுங்க, என்ன மாதிரி உங்களோட நிலவரங்கள் புயலும்?
சரியான காத்தடிக்குது. இந்த பூக்கன்றுகள் மரங்கள் எல்லாம் சும்மா சுழண்டு சுழண்டு ஆடுது. அதை பார்க்கவே பயமா இருக்கு.
ஆனால் டவுனுக்கு அவ்வளோண்டு பெரிய பாதிப்பு என்னன்னு தெரியல. ஆனால் கடற்கரை பிரதேசங்கள், கிராமப்புறங்கள் எல்லாம் சரியான பாதிப்பு. ஆனால் எங்களை யாழ்ப்பாணம் பிரச்சனை இல்லை நினைக்கிறேன். 2 மணி பிறகு தான் நான் யாழ்ப்பாணத்துக்கு வருது புயல்.
ஆ, அதுக்கிடையில நாங்க வீட்டை போயிட்டோம்.
அதுக்கு முதலே இப்படி என்றா கஷ்டம்தான்.
ஆ.
இனி பார்ப்போம், நாங்கள் மற்ற இடங்களையும் போய் அப்படியே பார்ப்போமா. பாருங்க, நாங்கள் மானிப்பாயால் வந்து யாழ்ப்பாணம் ஏறுற ரோட், மானிப்பாய் வீதியால் வந்து யாழ்ப்பாணத்துக்கு ஏறுற ரோடு எப்படி வெள்ளம் ஏறி இருக்குன்னு பாருங்க. வெள்ளத்தை பாருங்க என்ன மாதிரி நிற்குது. இந்த கேன், அதாவது இதில் ஒரு கேன் இருக்குது. இது சைட்டாக அப்படியே கேன், தண்ணி ஒரு கேன், அதெல்லாம் அட்டாச்சு போய் இருக்கிறபடியாக தண்ணி ஓடாமல் இதுக்கு அப்படியே நிற்கிது தண்ணி. இதில் யோசிச்சு பாருங்க, ரங்கி நடந்தால் அந்த கேனுக்கு இருக்கிற ஊத்த கிருமிகள் இதெல்லாம் எப்படி வரப்போகுதுன்னு. இது கான் அப்படி எங்கேயாவது சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடுற கேன் தான் இதில் இருக்குது. இந்த சைட்டால் அப்படியே ஓடும் தண்ணி, அங்கே ஓட வேணும். ஆனால் தண்ணி ஓடையில் அப்படியே நிற்கி தேங்கி நிற்கிது. என்ன பிரச்சனைன்னு தெரியா. இதில் எப்படியும் ஒரு சாணுக்கு நிற்கிது வெள்ளம். அந்த காரை பாருங்கள், காரை பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அது வெள்ளம் நிற்கிது. இந்த முட்டாசு சந்தியில் எவ்வளோ வெள்ளம். மானிப்பாய், அதாவது மானிப்பாயிலிருந்து யாழ்ப்பாணம் ஓப்பா பாருங்க என்ன அடி அடிச்சோன்னு போகுது வெள்ளம். நல்ல காலம் இதில் இருந்தால் அதை குளிச்சிருக்கணும். இந்த பஸ்காரருக்கும் ஒரு அறிவு இல்லையா.
இங்க ஆட்டோவில் சக்தி நிற்கிறார், என்ன வீடியோ எடுக்கட்டாமன்னு சொல்லிட்டு. பாருங்க, இது ஓட்டு மடம் சந்தி. அதில் அந்த ப்ளஸ் தெரியுது தானே, அது ஓட்டு மடம் சந்தி.
ஒரு முழத்துக்கு வெள்ளம் நிற்குது.
ஒரு முழத்துக்கு வெள்ளம் நிற்கலாம். இங்கே ஆட்டோ வருகுது பாருங்க, எப்படி வருதுன்னு. பக்கத்தில் நிற்கிறவருக்கு தண்ணி தான், அவ்வளோத்துக்கு வெள்ளம். இப்போ எங்கட ஊரில் எப்படி இருக்குமான்னு தான் இனி தான் போய் பார்க்க வேணும். வாங்க போய் பார்ப்போம். எந்த இடத்துல நிற்கிறோம் சக்தி? நாவாந்துறை ரோட்டில் நிற்கிறோம். காக்கதீவு என்ன? இங்கே பாருங்கோ, இதில் குப்பை போடக்கூடாதுன்னு போட்டு அங்கே போட்டு கிடாக்கு. ஆனால் இந்த குப்பை போட்டு பாருங்க எப்படி தண்ணி தேங்கி நிற்கு.
வண்டிகள் எல்லாம் ஓட இல்லாம வெள்ளம் முதலானா வெள்ளங்கள் வாரது.
ஓ, உண்மையாத்தான் எவ்வளவு ரெஜிஃபோம் அது இதண்டு குப்பை எல்லாம் கொண்டு வந்து இங்கே தான் குவிச்சு விட்டுருக்குறாங்க.
அப்படியே இந்த வெள்ளம் எதுக்கால போறது? இங்க போய் அந்த கடலை பாருங்க, ஏன் போறது?
ஓ,
ஆனா அவ்வளோ அடப்பட்டு கிடக்கிறபடியா அது ஓடுது.
இங்க
கடுமையா பெய்து கொண்டிருக்கு, கடுமையான தூறி கொண்டிருக்கு. குடை பிடிக்கணும். ஆனா குடை பிடிச்சா குடை முறிஞ்சு போடும். புது குடை வேணாம், அதால குடை முறிஞ்சு போடும் வயத்துல குடை பிடிக்காம இறங்கி நிற்கிறேன். வா, மழை அடிக்கிற அடி எப்படி நான் இதுக்கால போறதுக்கு இந்த ஏரியா நான் உங்களுக்கு தெரியும், அடிக்கடி வந்து எடுப்பேன் வீடியோ. எப்படி இந்த கட்டெல்லாம் மூடப்பட்டுட்டு வரோம். மீன்கள் பிடிச்சு கொண்டு நிற்கிறோம்.
தண்ணி பாயுது. ஒரு என்ன மாதிரி மீன் கிளம்புடுதோ? பிடிச்சிருக்கீங்க மீனுங்களா? வந்தோட நான் எந்த காய்க்கு? கொஞ்சம் சின்ன சின்ன மீன்கள் வேணா. கெழுறா கெழுறு மீன் தான் நாங்கள் போத்தில் போத்தில் கட்டி அந்த பிடிப்பினோம். அப்படி பிடிக்கலாம். அப்படி அடுத்த வருஷம் நான் நினைச்சிட்டேன். நான் இங்கிருந்து பாருங்க, நல்லா விழுந்து வாங்கி கொண்டு குடை பிடிச்சா குடை எப்படியுமே குடை முறிஞ்சு போடும். அப்ப ஒன்றும் செய்ய முடியாது. மைக்கும் கொண்டு இல்லை, இன்ட்ரோ எடுக்கிறது மைக்கும் கொண்டு இல்லை. எப்படி என்ன பாருங்க, தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கு. அத்தி மாதிரி பாயுது தண்ணி. அந்த கஞ்சில தெரியுமா கூட ஒரு கருமி ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டிருக்கீங்களா? குடையா வேண்டி போட்டு அதை பிடிக்காது தெரியுமா? அதே மாதிரிதான் இப்ப என்ன கிடக்கு, இப்ப பிடிச்சா என்ன சொன்னா அப்புறம் வாழ்க்கையிலே பிடிக்க முடியாது அந்த கூட. அதனாலதான் நான் இப்ப அதை பயன்படுத்துகிறேன். இங்க பாருங்க, தண்ணி எப்படி ஓடுதுன்னு பாருங்க. வா. பயிர்கள் ஆடுற ஆட்டத்தை பாருங்க. காத்து வெளுத்து கொண்டு தான் இருக்குது. இந்த இதில் பார்த்தா தெரியும் மரங்களை. செம்ம காற்று. இங்கால வர வர தான் காற்று. டவுனுக்கு பெருசாக தெரியலை, இங்கால வர வர தான் சரியான காற்று அடிக்குது. இதில் ஒரு பனை இது முறிஞ்சு மற்ற பனை இதில் சாஞ்சு போய் நிற்கிது. ஆற்ற வீட்டுக்கு ஆபத்தோ தெரியலை. பாருங்க, அதில் முறிஞ்சு அந்த பனையில சரிஞ்சு நிற்கிது. ஆடுற ஆட்டத்தை பாருங்க, மரங்கள் எல்லாம். வா, அது இப்போவே துவாங்கிட்டுது. 2 மணி தான் நான் பெருத்த புயல். பனையில் ஆடுற ஆட்டத்தை பாருங்க. அந்த ஒரு பனை சரிஞ்சு அதில் நிற்கிது. அப்படியும் இந்த ரோட்டால் போகிறாக்களுக்கு தான் சரியான ஆபத்து. பனை மரங்களை பாருங்க, எப்படி காற்று இங்கால இழுத்து கொண்டே இருக்கு. மரம் இழுவ இழுக்குது. இங்கால் சைடு இங்கால் சைடு தான் காற்று அடிக்குது. அப்போ பனையில எல்லாம் சரிஞ்சு வச்சு இந்த மரங்களை பாருங்க, ஆடுற ஆட்டத்தை. குடை பிடிக்க முடியாது. குடை பிடிச்சா எப்படி நான் நல்லது பண்ணால் குடை பிடிச்சா குடை முறிஞ்சு போடும். அதால குடை இல்லாமல் இருந்து எடுக்கிறேன். இந்த பனையில பார்த்தா தெரியும். பாப்போம், முடிய கடற்கரை சைடுக்கு போய் பார்ப்போம். பாருங்க என்ன அடி அடிக்குதுன்னு மரங்கள். இந்த மரங்களை பார்த்தா தெரியும் காத்தடிக்கிற அடி சுள்ளாட்டி இருக்குது. இப்படி நனைஞ்சு போட்டு பாருங்க. உண்மையா எனக்கு இதுக்கா போக பயமா கிடக்கு. இந்த பனையல் ஆடுற ஆட்டத்தை பாருங்க. இந்த பனையல் ஆடுற ஆட்டத்துக்கு இதுக்கால போகவே சரியான பயமா கிட முறிஞ்சு விழுகுதோ தெரியாது. பாருங்க, இந்த போகிற ஆட்டோக்கு மேலே விழுகுதோ தெரியாது. அதால சரியான பயமா கிடக்கு இதுக்கால போக. சரி போய் பார்ப்போம். அந்த பனி ஆட்டத்தை பாருங்க, என்ன ஆட்டம் வந்து இப்படி போய்க்க நான் இப்போ போகிறீங்க, எங்கட போகிறதுக்கு பாதையே இல்லை. பாருங்க எப்படி பிளாக் பண்ணி கிடக்கு பாருங்க. இது மட்டும் இல்லை, ஃபுல்லாக இதில் போகிற பாதை முழுக்க பனைகளால் கொட்டுண்டு ஓலையல். நான் மெயின் ரோட்டால் போகிறது காட்டுக்கால போகிற மாதிரி தவண்டு தவண்டு பாருங்க. அடுத்தது தவண்டு தவண்டு போய் வண்டிக்கிறாங்க. கவனமாக போங்க. இது மட்டும் இல்லை, எல்லா இடத்தையும் இந்த பிரச்சனை தான் கிடக்குது. இங்கே பாருங்க, போகிற இடம் முழுக்க இப்படித்தான். இந்த ரோட்டால் போக சரியான பயம் என்னன்னு சொன்னால் பனையல் எப்போ சரியுது எப்போ விழுகுதுன்னு தெரியாம கிடக்கு. அப்படி பயமாக கிடக்கு. இந்த பனையை பாருங்க, ஆறு ஆட்டத்தை பாருங்க. பனையால் அப்படி ஒரு பயங்கரமான பாதையாக கிடக்கு முழுக்க.
அதுக்கு சனி வேண்ட முறிஞ்சு விழுந்து போச்சு.
இந்த ஒரு பனை மேலே முறிஞ்சிருக்கு பாருங்க. எடுங்க பாப்போம்.
அது அங்கால விழுந்து.
ஓ, அங்கால விழுந்த பள்ளத்துக்கு விழுந்துடாக்கு. போகவே முடியாது, அப்படி பயங்கரமாக இருக்குது. பார்ப்போமே நீ இப்படியே கடற்கரை சைடு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு மரம் பாருங்க, வெட்டின மரம் சரிஞ்சு விழுந்துடாக்கு. அவ்வளோ அது காற்று அப்படியே அடியோட சரிஞ்சு போச்சுது. போ காற்றும் காற்று தானே. இப்படியா கடற்கரை போக போகிறோம். அதை விட கடற்கரை இரைச்சல் கேட்குது, கடல் அலை இரைச்சல் கேட்குது. அதுகளை பார்க்க போகிறோம். என்ன மாதிரி சரிஞ்சு கிடக்குன்னு பாருங்க. கடலின் கொந்தளிப்பை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. கடலை, இந்த கடல் எனக்கு தெரிஞ்சு ஒரு அவங்க இருந்தது கடல் எப்படி இங்கே வந்துட்டு அந்த கோயிலே அரிச்சு விழுத்த போதுன்னு நினைக்கிறேன். இந்த அலையை வந்து அரிச்சு அரிச்சு கோயிலே விழுத்த போது போல எனக்கு அந்த அளவுக்கு ஏறி இருக்கு பாருங்க. ஓ, இங்கே வந்துட்டு இந்த கட்டையெல்லாம் அரிச்சு விழுத்த போது அப்படியே பாருங்க. இந்த அரிக்க துவங்கிட்டது. இது நீ இப்படியே முன்னோ சரியும். இந்த அலை இப்படியே இருந்துச்சுட்டா ஒவ்வொருத்துக்கும் மொய்க்குது பாருங்க. ஓ ஏதோ நல்லா பாருங்க, சுனாமி வார மாதிரி இருக்கிற சொன்னா நானு குடை பிடிக்காதேங்கன்னு சொன்னான் நானு முறியும் கூட. இந்த அந்த அளவுக்கு அடிக்குது. நானே குடை இல்லாம வந்து நிற்கிறேன். குடை எப்படியும் முறிக்கும். அப்படியே கிளாரி எடுத்து கொண்டு வந்து வச்சிருக்கு பாருங்க. அப்பா எப்படியும் இந்தியாவில இருந்து நிறைய ஐட்டங்கள் கரையொதுங்கி இருக்கும் நினைக்கிறேன். நான் சொன்னா தானே இந்தியாவில இருந்து கரையொதுங்கி பண்ண பாருங்க. ஆவின் மில்க் இது இந்தியாவில தான் இருக்கா? ஆவின் மில்க் இந்தியாவில இருந்து வந்து கரையொதுங்கி இருக்கு எங்கட இலங்கைக்கு. கேசவன் பாருங்க, நாங்கள் எப்படி அந்த கடற்கரையை பார்த்தோண்டு அதுல ஒரு பெரிய வாய்க்கால் வாயுது, அதையும் போய் பார்ப்போம். நடுங்குது, இதுல நிக்கவே நடுங்குது. கொஞ்சம் ஓரளவு மழை விட்ட வழியா எடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஓரளவு மழை விட்டுட்டுது. ஆனா காத்தோ மரண காத்து. நான் டவுனுக்கு போனான், டவுனுக்கு ஒரு 10% தான் காத்து அடிச்சோம்னா இங்க 80% அடிக்குது. இன்னுமே பெரிய காத்து வேற இருக்குது. எல்லாரும் கவனமா இருந்து கொள்ளுங்க உண்மையாவே. அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்கிற ஆட்களாகட்டும் கடற்கரை சைட்ல இருக்கிற ஆட்களாகட்டும் எல்லாம் கவனமா இருங்கோ. என்ன அடி அடிக்குதுன்னு பாருங்க.
அது இங்க பாருங்க, பூஸ்ட் இருக்கு. அதுவும் இந்தியா கடற்கரையில இருந்து தான் வந்திருக்கு நினைக்கிறேன் இங்க பூஸ்ட். ஏன்னு சொன்னா இது அப்படியே இந்தியா தான். இந்தியா சைட்ல இந்தியாவில் அப்படியே கூடுதலா வந்து கரை ஒதுங்குறது. போன வருஷம் இல்லை, இதுக்கு முதல் ஒரு பெரிய ஒரு காற்று அடிச்ச காற்று வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆச்சி மிளகாய், ஆச்சி சாப்பான் அந்த பேக்கெட்டுகள் எல்லாம் நிறைய இதில் எடுத்தனாங்க. எப்படியும் இதில் இருக்கும், ஆனால் தேடி பார்க்க வேண்டி இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இப்படியே போய் இந்தியாவில் அந்த இதை பார்ப்போம். வாய்க்கால் இந்த போனாடுற ஆட்டம், போனே இழுக்குது காத்து, போனே இந்தியாவில் இழுக்குது பாருங்க. இந்த பனையல் அப்படி இழுக்குது. சவுண்ட் நான் கதைக்கிறது விளங்குமோ தெரியாது உங்களுக்கு. கை கொன்றேன் இந்த பிரச்சனையால. வா, நடுங்குது, கை காலெல்லாம் நடுங்குது. இருந்தாலும் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறேன். இது பாருங்க, இது ஒரு ஆறு அப்படியே பாயுது பாருங்க. இது கடலோட கலக்குது தண்ணீர். அதாவது ஆறுன்னு சொல்லி எங்களை இந்தியாவில் இருக்கிற ஏரியாவில் இருக்கிற தண்ணியல், மழை தண்ணியல் முழுக்க இதுக்கெல்லாம் பாயிறது. இந்த கடலுக்கு பாயுது. அல்ல அல்ல வேகமா அடிக்கிறதுல ரெண்டு மாட்டி பட்டு கொண்டு இருக்கு. என்ன காத்து அப்பா! மீன் பிடிச்சு பறவைகள் எல்லாம் மீன் பிடிக்குது இதுல இருந்து பறந்து பறந்து. நல்ல மீன் பிடிக்கலாம். மீன் பிடிக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நிறைய மீன் நம்பிட்டு இருக்கும். ஆனா என்ன பிரச்சனை, இந்த கடலுக்கு போயிடலாம். இப்ப இதுல இருந்து அங்கால போறேன்னு சொன்னா இந்த இடுப்பளவுக்கு இதுக்கு பள்ளம் இருக்கு. இடுப்பளவு கூடுதலா பள்ளம் இருக்கு. அதால நாங்க தாண்டி போக முடியாது அங்கால. ஆனா இந்த சம்போ பையெல்லாம் இலங்கையில தயாரிக்கிறீல்ல. இந்த சம்போ பையெல்லாம் இலங்கையில இல்ல, இந்தியா தயாரிப்பு தான். ஃபுல்லா இந்தியாவில இருந்தா இங்கால வந்திருக்குது. எல்லாம் இதுல எல்லாம் எழுதி இருக்கு இந்தியா தயாரிப்புன்னு சொல்லி. இது இந்தியாவில இருந்து தான் இங்க வந்திருக்கு ஷாம்போ. அதுல கேசவன் பாருங்க, கேசவன் படுற பாட்டை பாருங்க. காத்துக்கு அந்த பெரிய கட்டையை தூக்கி கொண்டு போக போதான் கத்துறாரு. இல்லைன்னு குடை பிடிச்சவர் குடை முறிச்சிட்டு மூடிக்கொண்டு வாரார் குடைய. இவ்வளோ பெரிய நத்தைய பார்த்துருப்பீங்களா யாராவது? இவ்வளோ பெரிய நத்தைய பார்த்துருப்பீங்களா? வா, ஆ சரி நத்தை வா, இவ்வளோ பெரிய சாமான். ஓ, நாளைக்கும் இப்படி காத்தும் மழையும் இருந்தா இது மண் அடிச்சு அடிச்சு அப்படியே முள்ளுக்க இங்க வந்துட்டு நாளைக்கும் இப்படி காத்தடிச்சுன்னா இந்த கட்டெல்லாம் அப்படியே போடும் இஞ்சால. ஓ, அரிச்சு போடுது. இப்படியே அடிக்க வேண்டாம் உள்ளூர் ரங்கு. சாராய போத்துல எல்லாம், அதாவது மதுவான போத்துல எல்லாம் கரை ஒதுங்கி இருக்கு. நிறைய கரை ஒதுங்கி. இதெல்லாம் இலங்கையில இல்லையே நினைக்கிறேன்.
இலங்கை போத்தில் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எல்லாம் ரோயல் கிரீன் இந்தியா தயாரிப்பு, இந்தியாவில தான் இருந்து வந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நிறைய போத்தல்கள், நிறைய ஐட்டங்கள் கிடக்கு, தேடி பார்க்கலாம கிடக்கு இதுக்குள்ள. கடல் அலை அப்படி அடிச்சு அடிச்சு ஏத்தி இதெல்லாம் பாருங்க, அடிச்சு அப்படியே ரங்க போதும் அங்கால. இது அப்படியே பாருங்க, இங்கால அரைவா இப்படியே இதுக்கால ரங்கு. வா, அப்படியே தான் போகுது போல கிடக்கு. ஐயோ, அப்படியே முறிஞ்சு விழ போகுது இஞ்சால. சொன்னா மழை பெய்து கொண்டிருக்கு, கடுமையாக பெய்து கொண்டிருக்கு. கடற்கரையில் தான் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் கடற்படையினரின் ஒரு கஃபே இருக்குது. அதில் நாங்கள் என்ன பேர், கொல்ரொட்டி, கொல்ரொட்டியும் வெள்ளிமேன்னு சொல்லி ஒரு டீயை அடிக்க போகிறோம். அடிச்சுட்டு திருப்பி உங்களால் கார்னர் சைட் போவோம். வேணா கார்னர் சைட் போய் பார்க்க போகிறோம். என்ன காரணம், நல்லா இருக்குமே, பார்க்க நல்லா இருக்குது. தலையெல்லாம் நனைஞ்சு போச்சு. எனக்கு நாளைக்கு காய்ச்சல் தான் இருக்கிறது தெரியாது. சரி, ஓகே, பரவாயில்ல. நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம் எல்லாத்தையும். அதால் காய்ச்சல் இருந்தாலும் உங்களுக்கு பரவாயில்ல. இன்னொரு விஷயம், உண்மையாகவே பாதுகாப்பாக இருக்கும். டவுன் சைடில் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய சிக்கலை கொடுக்கல. ஆனால் கிராமப்புறங்களில் கடற்கரை சைடில் சரியான சிக்கலை கொடுத்து காத்தண்டா ஃபோன் இப்படி இப்படி ஃபோனை அப்படியே காற்று இப்படி இப்படி ஆடுது, அவ்வளோத்துக்கு காற்று அடிக்குது. கவனமாக இருக்கும். நான் நிறைய விஷயங்கள் காட்டி கொண்டிருக்கேன். பார்ப்போம், அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டே இருப்போம். ஐயப்பன் கோயில் நல்ல இதாக இருந்தது. இப்போ பாருங்க, கடல் ஏறிட்டுது. ஐயப்பன் கோயிலுக்கு கடல் வந்துட்டுது. இப்போ சில நேரம் அப்படியே அலை அலை அடிக்க, அலையே இல்லாததுல பரவாயில்லைண்ணா. கடல் ஏறிட்டுது. அங்கே பார்த்தீங்கன்னா கார்னர் பாலம், அதை தான் போக போகிறோம். China beach road எப்படி இருக்குன்னு பாருங்க. தண்ணி எல்லாம் ஏறிது. இன்னும் கொஞ்சம் போய் தான் இங்கே ரோட்டுக்கு ஏறிடும். ஐயப்பன் கோயில் மூழ்கிடும். வேணா இந்த பாருங்க, அதுண்ட அந்த இது ஃபுல்லாகவே உள்ளட்டுட்டு தண்ணி கொட்டில்களுக்குள்ள. ஆமாம், இந்த ரோட்டு அப்படியே கடலுக்கு போய் ரங்குற மாதிரி கிடக்குது. பாதை எங்க அப்படியே தெரியுது இல்லை, அங்கால ஒன்றுமே தெரியுது இல்லை. கேரளா ரோட்டால போய் கொண்டிருக்கோம். கேரை நகருக்கு போய் கொண்டிருக்கோம். அந்த இப்போ கடல் எல்லாம் பாருங்க, கடல் மட்டத்துக்கு வந்துட்டுது. இங்கே சைக்கிளை விட்டுற மீன் பிடிச்சு நிற்கிறோம். அங்கால் சைட் போன் திருப்பினா தூவானம் அடிக்குது. வேறு தானே. சரி, வரே திரும்பி வரே அங்கால் சைடை காட்டுவோமா? திரும்பி வரே காட்டுவோம். பாரு எப்படி இருக்குன்னு சொல்லி. அம்மா, வாகனங்களை பாருங்க எப்படி வருது போகுதுன்னு சொல்லி. இங்கே இங்கே ரோட்டுக்கு தண்ணி ஏறிட்டு கடல் மூழ்கிட்டு ரோட்டுக்குள்ள, சரி கடலுக்குள்ள ரோட் போயிட்டுதா. திருப்பி வேற காட்டுறேன் நான் அங்க. சரி, இங்க பாருங்க, கடலை பாருங்க. பாருங்க, போனெல்லாம் நனையுது. நான் நனைகிறேன், பரவாயில்ல. போட்டில் பாருங்க, போட்டெல்லாம் ரோட்டில் வந்து விழுந்து கிடக்கு. கடல் மூழ்குது, இந்த ரோட்டு மூழ்குது பாருங்க. கடலுக்குள்ள ரோட்டு போயிட்டுது, அப்படியே போயிட்டுது. மீன்கள் வந்து எவ்வளோ பேர் வந்து நிற்கிறான் இந்தியா சைட்டில். இப்படியே இந்த கடல் அப்படியே இஞ்சால வந்து இஞ்சால ரங்கி கொண்டு இருக்குது. அங்க ஒரு கூட்டம் நிற்குது, என்னன்னு போய் பார்ப்போம். வா, இந்த பாலதுக்கால தண்ணி ஒரு ரோட்டத்தை பாருங்க, என்ன ஓட்டம் ஓடுது. மீன்கள் பிடிச்சு கொண்டு நிற்குது. பாய் என்ன நடக்குதுன்னு இருக்கு அப்பா. என்ன பாருங்க, மழை நனைஞ்சு இந்த மாதிரி நாளை காய்ச்சல்லாம் என்ன செய்யறது? உங்களுக்காக எடுத்துக்கொண்டிருக்கிற வீடியோ. காய்ச்சல்லாம் நாளைக்கு ரோட்டே தெரியல. கொஞ்சம் தூரம் போனதும் ரோட்டே தெரியல, அப்படி மூழ்கி போய் கிடக்கு. வரணும் முகத்தில் அடிச்சு கொண்டே இருக்குது தண்ணி. காரைநகர் பால ரோட் தண்ணிக்குள்ள, சாரி, கடலுக்குள்ள உள்ளட்டுட்டு. காரைநகர் ரோட் கடலுக்குள்ள போட்டுது. இந்த எல்லாம் ஓடி ஓடி திரியலாம். நான் நினைச்சிட்டேன் அங்கால ரோட்டே தெரியல. அதாவது ஒரு 200 மீட்டருக்கு அங்கால ரோட்டே தெரியல, ஃபுல்லா மூடிப்பட்டு. இங்கால 50 மீட்டருக்கு அங்கால ரோட்டு தெரியல, நடுவுக்கு தான் இருக்கும். ஓ, கடலை பாருங்க, ரோட்டு அப்படியே ஏறி வந்துட்டுதான். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரோட்டே தெரியல எனக்கு.
கொண்டு வந்து போட்டுட்டான், போட்டு கிடக்கு.
கம்பெனிகள் எல்லாம் ரோட்டுல வந்து விழுந்து கிடக்குது அங்கால. என்ன பாருங்க. ஆ? ஆட்டோ காத்து அப்படியே ஆட்டோ அஞ்சால தள்ளி கொண்டே இருக்குது. மரண தள்ளு தள்ளுது ஆட்டோவை. கடலுக்கு தூக்கி போடுறது தெரியாது. தம்பி சைட்டை நீ எந்த சைட்டுக்கு போற? அங்கால சைட்டுக்கு போகணும். தண்ணி கண்ணெரியுது, கடல் உப்பு தண்ணி, ஏன்னா கண்ணெரியுது தண்ணி. உப்பு உப்பு மழைக்கே கண்ணெரியுது கடல் தண்ணி, உப்பு தண்ணி நடுங்குது. நான் குளிச்சுட்டேன். என்ன பாருங்க, குளிச்சுட்டேன். சரி, கதையை நினைக்கிறேன். காய்ச்சல்லாம் நாளைக்கு. இதோட முடிச்சு கொள்றேன் வீடியோவை.